Sir, மக்கள் நலனில் எந்த அளவுக்கு திமுக அரசு அக்கறை கொண்டு இருக்கு சார்?
அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து தருவதில் கடந்த பத்தாண்டு காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு பல்வேறு பேருந்துகளை நிறுத்தியது, வழித்தடங்களை முடக்கியது, மக்களுடைய போக்குவரத்து வசதியை நிறுத்தியது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேருந்து வசதிகளை அதிகரித்தார், புதிய பேருந்து வசதிகளை உருவாக்கி தந்தார். இத்தனைக்கு மேலாக அவர்கள் எந்த விதமான கட்டணமும் செலுத்தாமல் விடியல் பேருந்து என்று அவர்களுக்கான பேருந்தாக அந்த பேருந்தை உருவாக்கி தந்தார். நகர பேருந்துகளிலே கட்டணம் இல்லாமல் அவர்கள் பயணம் செய்கின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்து போக்குவரத்து துறையிலே ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கி இருக்கிற தலைவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு ஒரு பஸ் ஒழுங்காக செல்ல வேண்டும், ஒரு போக்குவரத்து பேருந்து ஒழுங்காக செல்ல வேண்டும் என்று சொன்னால் சாலைகள் நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக கிராம சாலைகள் திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே கிராம சாலைகள் திட்டம் மூலமாக ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூட போக்குவரத்து வசதியை உருவாக்கி தந்திருக்கிற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதுக்காக எல்லாத்தையும் செஞ்சிட்டோம்னு சொல்ல முடியாது. அதிகமான அளவுக்கு செய்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. இதில் மிக மிக குறைந்த அளவு வசதிகளை செய்த அரசு எடப்பாடியினுடைய அரசு. இதுதான் அந்த அரசுக்கும் இந்த அரசுக்கும் உள்ள வித்தியாசம்.
குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காரு சார். நேத்து அந்த காவலர் இறப்புக்கு வந்து சாரி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு சார்.
என்னென்னு
சாரி கேட்டால் போதுமா அப்படின்னு.
சாரி கேட்டிருக்காருல்ல சார், எடப்பாடி பழனிசாமி வந்து சாரி கேட்கிறாரு.
ஒரு குற்றச்சம்பவம் நடந்த பிறகு அந்த குற்றச்சம்பவம் வருந்தத்தக்க ஒன்று, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அந்த குடும்பத்திலே சென்று அவர்களிடத்திலே வருத்தம் தெரிவிப்பது, அவர்களை ஆறுதல் படுத்துவது, தேர்தல் படுத்துவது என்பது அவர்களை தே தமிழர்களுடைய பண்பாடு. இது நம்முடைய தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சராக இருந்த இன்றைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் பழனிசாமிக்கு இந்த பண்பாடு இதுவெல்லாம் தெரியாது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி வருத்தம் தெரிவித்திருக்கிறார். வருத்தத்துக்கு மறுபெயர் தான் சாரி. எடுத்தவுடன் சாரி என்று சொன்னாலே வருத்தம் என்று அர்த்தம். நான் உங்களுக்கு வருத்தத்தோடு உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துக்கம் என்பது யாருக்கும் ஏற்படக்கூடாத ஒரு துயரம். எனவே நான் வருத்தப்படுகிறேன். இதற்கு உரிய நடவடிக்கையை என்னுடைய அரசு எடுக்கும் என்று சொல்லக்கூடிய தைரியமிக்க முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமியை போல் எனக்கு தெரியாது, பார்க்கல, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லி சாக்கு போக்கு சொல்லுகிற முதலமைச்சர் அல்ல இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர். எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர். எனவே தான் அவர் அவர்களுக்கு வருத்தம் தெரிவித்தது என்ன தவறு இருக்குது? தமிழனுடைய பண்பாடு அது அவருக்கு தெரியாது, இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது.
அஞ்சு காவலர்களுடைய
தொடர்ந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு சார். எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக அரசு மேல தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு சார்.
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை அள்ளி விடலாம்.
அதுக்காக நாங்கள்லாம் பல இது பண்ண முடியாது. ஆதாரத்தோடு எந்த குற்றச்சாட்டுக்களை சொன்னாலும் உடனடியாக பதிலடி உடனடியாக அவருக்கு தரப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு அமைச்சர்கள், எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோருமே எடப்பாடிக்கு அவர் ஆதாரம் ஏதாவது இருந்து சொன்னார் என்று சொன்னால் அது ஆதாரம் பொய்யானது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து நான்காண்டு சாதனைகளா வந்து பொதுமக்கள் பார்க்கறது என்ன சார்?
நான்காண்டு சாதனை என்பது இதுவரை இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மகளிருக்கான விடியல் பேருந்து கட்டணம் இல்லாமல் இன்றைக்கு அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அவர்களுக்கான உரிமை தொகை இதுவரை கிடைக்காத ஒன்று. தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அதே போல் இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமாக இடைநிற்றல் கல்வியை தடுத்து அவர்களை எல்லாம் உயர்கல்வியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற திட்டம், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய எண்ணிக்கையை ஐம்பத்தெட்டுக்கு மேலாக உயர்த்தி இருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதை போல எண்ணற்ற பல திட்டங்கள், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் ஒரு முத்திரை பதித்திருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்.